Praise the Lord. Hallelujah. உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய அருளும் அன்பும் சமாதானமும் உங்கள் குடும்பத்தை நிரப்புவதாக. அன்பர்களே, மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் 42ஆம் வசனத்தை விசேஷமாக இன்று உங்கள் ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் தந்திருக்கிறார். அனைவரும் வயிறார உண்டனர். அனைவரும் வயிறார உண்டனர், அரை குறையாக அல்ல. பாலை நிலத்திலே அவர்களுக்கு வயிறார உணவு கிடைச்சது. காரணம், அந்த இடத்தில் இயேசு இருந்தார். இயேசு இருக்கிற இடத்துல அரைக்குறை உணவு கிடையாது, அரைக்குறை வாழ்க்கை கிடையாது, அரைக்குறை ஆடை கிடையாது, அரைக்குறை வீடு கிடையாது, அரைக்குறை பிரச்சனை கிடையாது. எல்லாம் நிறைவு, எல்லாம் செழிப்பு. ஆகவே இந்த பாலை நிலத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக இயேசுவை பார்க்க வேண்டும், இயேசுவை கேட்க வேண்டும், இயேசுவை சுவைக்க வேண்டும், இயேசுவை வாழ்வாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய கூட்டம் வந்தது. இயேசுவை தேடி வந்தவர்களுக்கு இயேசு நிறைவாய் கொடுத்தார். இயேசுவை தேடி வந்தவர்களுக்கு ஒரு குறையும் அவர் வைக்கவில்லை. ஆகவே இன்று உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலை பாலை நிலம் போல் இருக்கிறதா? பிள்ளைகளுடைய சூழ்நிலை பாலை நிலம் போல் இருக்கிறதா? வருமான வழிகள் பாலை நிலம் போல் இருக்கிறதா? ஆத்மீக வாழ்க்கை பாலை நிலம் போல் இருக்கிறதா? அப்படி அடுக்கி யோசித்துக் கொண்டே போங்களே, எல்லா இடத்திலும் அவர் செழிப்பை தருவார். ஒரே ஒரு விஷயம்தான், எல்லா இடத்திலும் இயேசுவை தேடுங்கப்பா. எனக்கு இயேசு வேணும். மற்ற கேளிக்கைகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்ற கேளிக்கைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இயேசு போதும், ஆண்டவர் போதும், ஆண்டவருடைய பிரசன்னம் போதும் என்று கேளுங்கள். இந்த இயேசு உங்கள் வாழ்க்கையின் உள்ளறையிலே வறண்டு கிடக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளறையிலே வந்தால் உங்களுக்கு வயிறார உணவு கிடைக்கும், செழிப்பான பானம் கிடைக்கும், சிறந்த ஆடை கிடைக்கும், நல்ல உறைவிடத்தை அவர் தருவார், பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை தருவார், நல்ல வருமான வழிகளை தருவார். உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் செழிப்பால் நிரப்புவார், பரிசுத்தத்தால் அலங்காரம் செய்வார். ஆகவே இந்த வார்த்தை மார்க் நற்செய்தி 6:42, அனைவரும் வயிறார உண்டனர். ஆகவே இயேசு கிட்ட ஒருத்தர் போயிட்டா அவனுக்கு வறட்சி கிடையாதுங்க. அவனுக்கு ஆத்மீக வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் வறட்சி கிடையாது. உங்களால் ஜெபிக்க முடியலையா? ஆண்டவரே எனக்கு ஜெபிக்கணும்பா, உங்ககிட்ட வரணும்பா. பைபிள் வாசிக்க முடியலையா? ஆண்டவரே பைபிள் வாசிக்க முடியலப்பா. உபவாசம் எடுத்து ஜெபிக்க முடியல, ஆண்டவரே உபவாசம் எடுத்து ஜெபிக்க முடியலப்பா. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்களுக்கு செழிப்பை தருவார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இயேசு கிட்ட போங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் பாலைவனம் போன்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த செய்தி நீங்க கொடுங்க. மார்க்கு நற்செய்தி 6ஆம் அதிகாரத்துல ஒரு கடவுள் பாலைவனத்திலே வயிறார உணவு கொடுத்தார், அவரை நீ தேடிப்பாரேன். இந்த செய்தி யாருக்கு அவர்கள் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் செழிப்பால் நிரப்புவார், வயிறார ஆசீர்வதிப்பார், பரிசுத்தத்தால் நிரப்பார். ஆண்டவருடைய அருள் விசேஷமாக நிரப்புவதாக. எல்லா பாலைவன சூழ்நிலையும் இயேசு இருந்தால் சோலைவனமாய் இன்பவனமாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை பிடிச்சுக்கோங்க, அதிசயமாய் வாழுங்கள்.